அன்பான விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இதை இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாக்கு பயிரில் உர மேலாண்மை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம தென்னையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் உர மேலாண்மை பற்றி. அப்போ ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பாக்கு வச்சுருக்காரு, பாக்குலையும் என்னென்ன உரம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி கேட்டிருந்தாரு. அதனால் வந்து பாக்குக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக வந்து எவ்வளோ உரம் கொடுக்கணும், அதோட வேறு என்ன ஊட்டச்சத்து பற்றாக்குறை வரும், அதை எப்படி நிவர்த்தி செய்யணும் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நம்மளோட சேனல் வேளாண்பீடியா வேளாண்பீடியா என்ற சேனலுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அனைத்து விவசாய நண்பர்களும் இந்த வேளாண்பீடியா சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை வந்து அமுக்கி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற விவசாயிகளுக்கும் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி விவசாய நண்பர்களே. பாக்குன்றது வந்து மிக முக்கியமான பயிர் தென்னைக்கு அடுத்து. பெருவாரியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து பாக்கு வந்து அதிகமாக பயிரிடுறாங்க கர்நாடகா அடுத்து. ஏன்னா அங்கே உள்ள தட்பவெப்பநிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அதனால் பாக்கு வளர்கிறதுக்கு வந்து சிறப்பான தட்பவெப்பநிலை நிலைங்கிறதுனால வந்து பாக்கு மரம் வந்து அங்கே வந்து அதிகமாக பயன்படுறாங்க. பாக்கு நடுறதுக்கு முன்னாடி வருடம் வருடம் என்ன பொதுவாக பார்த்தீங்கன்னா இடைவெளி ஸ்பேஸிங் என்ன கொடுப்பாங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர்லேருந்து ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் மரத்துக்கு மரத்துக்கு உள்ள இடைவெளி இருக்குங்க. ரெண்டு ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர். அப்படி பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறு பாக்கு மரம் வந்து ஏக்கருக்கு நிற்குங்க. ஓகேங்களா? இது வந்து பொதுவான அளவு. இதை விட ரொம்ப நெருக்கி நடக்கூடாது. இந்த அளவு நட்டாவே போதும். அப்போ தான் வந்து போதுமான வெளிச்சம் கிடைக்கும், காற்றோட்டம் கிடைக்கும். வெளிச்சம், காற்றோட்டம் அது ரொம்ப முக்கியங்க பயிருக்கு. அப்போ தான் வந்து தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சுக்கிட்டு ஒளி சேர்க்கை செஞ்சு பயிர் வந்து ஆரோக்கியமாகவும் எந்த விதமான பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் வந்து வளர்றதுக்கு வந்து இடைவெளி ஸ்பேசிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மக்கிய தொழு உரம் போடணுங்க. உரத்தை எடுத்துக்கிட்டோம்னா மக்கிய தொழு உரம் முதல்ல முக்கியம். மக்கிய தொழு உரம் எவ்வளோ போடணும் அப்படின்னா பத்து கிலோ ஒரு மரத்திற்கு ஒரு வருடத்திற்கு, ரொம்ப முக்கியம். அப்போ வந்து ஒரு மரத்திற்கு ஒரு வருடத்திற்கு பத்து கிலோ மக்கிய தொழு உரம் நம்ம போடுறோம்னா நம்ம உரம் எத்தனை தடவை வைக்கணும் அப்படின்னு பார்த்தா உரம் ரெண்டு தடவை வைக்கணுங்க. ரெண்டு தடவை வந்து எப்போ வைக்கணும் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஜூன் ஜூலை ஒரு தடவை வைக்கணும். அதாவது சவுத் வெஸ்ட் மான்சூன் இருக்குல்ல, தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்பு வைக்கணும். அடுத்து அக்டோபர் நவம்பர் வடகிழக்கு பருவமழை சமயத்தில் வைக்கணும். ஏன்னா இந்த சமயத்தில் வைக்கும் போது தான் நம்ம கொடுக்கக்கூடிய வந்து உரங்கள் எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சு வந்து வேர் எடுத்துக்கிட்டு வேர் நல்லா ஆரோக்கியமாக வளரும், செடிகளும் நல்லா வளரும். மற்ற வெயில் காலத்தில் நம்ம உரம் வச்சோம்னா வச்ச உரம் வந்து மண்ணில் கரையாமல் மண்ணிலேயே இருக்கும். அதனால வந்து பயிர் போதுமான அளவு எடுத்துக்கிட்டு பயிர் வளராதுங்க. ஓகேங்களா? அதனால வந்து வருடத்திற்கு ரெண்டு தடவை வந்து பாக்கு மரத்துக்கு உரம் வைக்கணும்.
அது இந்தந்த சமயத்தில் வைக்கணும். இப்போ ட்ரிப்பில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரெகுலராக வந்து இந்த நான் ஒரு வருஷத்துக்கு உரம் மேலாண்மை சொல்ல போகிறேன். அதை வந்து ட்ரிப்பில் வந்து நீங்கள் எத்தனை தடவை கொடுக்குறீங்களோ அத்தனை தடவை வந்து பிரித்து வச்சுக்கலாம். வளர்ந்த மரத்துக்கு நான் சொல்கிறேன், மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனால் வளர்ந்த மரத்திற்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோன்னு சொல்ல போகிறேன். என் பி கே நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். என்னன்றது வந்து தலைச்சத்து, பின்றது பாஸ்பரஸ் மணிச்சத்து, கேங்கிறது பொட்டாசு சாம்பல் சத்து. அப்போது இதுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது எண்ணு, நாற்பத்தி எட்டு பாஸ்பரஸ், நூற்றி நாற்பத்தி நாலு பொட்டாஸ். இது வந்து கிலோ ஒரு ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு. ஓகேங்களா? ஒரு ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், தலைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்து என்பிகேன்னு கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு யூரியா எவ்வளவு, பாஸ்பரஸ்னால் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எவ்வளோ போடணும், பொட்டாஸ் எவ்வளோ போடணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அதுக்கு வந்து நம்ம ஃபார்முலா ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கோம். யூரியான்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு யூரியாவில் எத்தனை பர்சன்ட் நைட்ரஜன் இருக்குது? நாற்பத்தாறு பர்சன்ட்டு. அப்போ வந்து சிம்பிள் ஃபார்முலா ரெண்டு புள்ளி ஒன்று ஏழால் பெருக்கணும். இதை பெருக்கணும்னா எத்தனை கிலோ யூரியா வரும்னு தெரிஞ்சு போயிடும். இரநூத்தி அறுபது கிலோ யூரியா போடணுங்க தலைச்சத்துக்கு. பாஸ்பரஸ் நாற்பத்தெட்டு, சிங்கிள் சாப்பர் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் வந்து பதினாறு பர்சன்ட் பாஸ்பரஸ் இருக்குது. அப்போ வந்து பெருக்க வேண்டியது ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு. இதுதான் பெருக்க காரணி. இப்போ எண்ணிலிருந்து யூரியா தெரியணும்னா ரெண்டு புள்ளி ஒன்று ஏழால் பெருக்கணும். பியிலிருந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் தெரியணும்னா ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சால் பெருக்கணும். அப்படி பார்த்தோம்னா முந்நூறு கிலோ எஸ்எஸ்பி வரும். ஓகேங்களா? அதாவது அஞ்சு மூடை யூரியா போடணும், ஆறு மூடை வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போடணும். அதுக்கடுத்து வந்து பொட்டாசு. பொட்டாஸ் வந்து அறுபது சதவீதம் மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் இருக்கும். அப்போ இதை பெருக்கல் காரணி வந்து ஒன்று புள்ளி ஆறு. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு ஒன்று புள்ளி ஆறால் பெருக்கணும்னா எவ்வளோ வரும்னா இரநூத்தி நாற்பது கிலோ. இதுவும் அப்ராக்சிமேட்டாக அஞ்சு மூட்டை வந்து மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு. ஓகேங்களா? ஏக்கருக்கு வருடத்திற்கு. ஓகேங்களா? அப்போ அஞ்சு மூட்டை யூரியா, ஆறு மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு, அஞ்சு மூட்டை பொட்டாஸ் போடணும். இதை வந்து நம்ம ரெண்டாக பிரித்து போட்டுக்கலாம். முதல் தடவை போடும்போது இது ரெண்டரை மூட்டை, மூணு மூட்டை, ரெண்டரை மூட்டை அப்படி போடலாம். அடுத்து சவுத் வெஸ்ட் மான்சூன் வரும்போது அதே மாதிரி பிரித்து போடலாம். இது டோட்டல் கிடைக்கிறது தான் நம்ம முக்கியங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் அதை நாலு தடவை போட்டிங்கன்னா நாலு தடவை பிரிச்சுக்கலாம், அஞ்சு தடவை போட்டிங்கன்னா அஞ்சு தடவை பிரிச்சுக்கலாம். ஆனால் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ம ஒரு ஏக்கர் உள்ள மரத்திற்கு வந்து உள்ள அளவு தான் வந்து அஞ்சு மூட்டை யூரியா, ஆறு மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், அஞ்சு மூட்டை பொட்டாஸ். ஓகேங்களா? அதிகமாக போட தேவையில்லை. நிறைய பேர் ஏகப்பட்ட ம உரத்தை கொட்டுவாங்க, அது தேவையில்லை. இது கூட வந்து நீங்கள் வந்து மைக்கோரைசா சேர்த்துக்கலாங்க. ரைசோமிக்கா அப்படின்ற பேரில் கிடைக்கும். ரைசோமிக்கா அப்படி பவுடர் ஃபார்மில் கிடைக்குங்க. அது வந்து இரநூறு கிராம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து மரத்துக்கு சேர்த்துக்கலாம். இது பவுடர் ஃபார்மில் இருக்கும். பவுடர் ஃபார்மில் சேர்க்குறது வந்து ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா குருணை வடிவத்தில் வந்து ரைசோமிக்கா கலந்த குழந்தை வந்து பவர்னு இருக்குங்க நிர்மல் கம்பெனியில். அது பத்து கிலோ வந்து வாளி இருக்குங்க. வாளி வந்து நீங்கள் உரத்தோட கலந்து போட்டுக்கலாம். பவுடர் ஃபார்மில் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது எப்பயுமே. ஏன்னு கேட்டால் பவுடர் ஃபார்மில் தான் அந்த டெக்னிக்கல் ஃபுல்லாக இருக்கும். இது வந்து குருணையில் வந்து ஒரு களிமண் உருண்டையில் மேலே தான் ஒட்டி வச்சுருப்பாங்க. அதனால் குருணை போடுறத விட அந்த டெக்னிக்கல் மருந்தை வந்து நம்ம உரத்தோட கலந்து இருநூறு கிராம் வாங்கி ஒரு பத்து கிலோ மணலில் கலந்து அதை உரத்தில் கலந்து விசிறி விட்டிங்கன்னா அல்லது உரம் போடும்போது போட்டிங்கன்னா ரொம்ப வந்து நம்ம போடக்கூடிய உரங்களையெல்லாம் எடுத்து கொடுக்கும். ஏன்னா மைக்ரோரைசாவை பற்றி தனி வீடியோ போட்டிருக்கேன் நான். மைக்ரோரைசா வந்து என்ன வேலை செய்யும், அது வேர்லேருந்து நம்ம போடக்கூடிய உரத்தெல்லாம் வந்து எப்படி வந்து பயிருக்கு எடுத்து கொடுக்கும், அதனோட பணிகள் என்ன என்பதை பற்றி இன்னொரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். மைக்ரோரைசான்னு நீங்கள் முன்னாடி போய் பார்த்தா தெரியும். அதில் வந்து டீட்டெயில்டாக வந்து மைக்ரோரைசாவோட செயல்முறைகளை பற்றி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ நம்ம இது எவ்வளோன்னு சொல்லியாச்சு. ரெண்டு தடவை போடணும்னு சொல்லியிருக்கேன். முதல் தடவை ஜூன் ஜூலையில் போடணும், அடுத்து வந்து அக்டோபர் நவம்பரில் போடணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட். என்ன மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர் போடணும் அப்படின்னா இது வந்து நம்ம பேரூட்ட சத்துக்கள் சொல்லியாச்சுங்க, என்பிகே. நுண்ணூட்ட சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இடிடிஏ ஃபார்மில் இருக்குங்க. இடிடிஏ எம்என் மிக்சர்னு இருக்கும். அது வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இடிடிஏ எம்என் மிக்சரு வாங்கிக்கலாம். அது கூட வந்து அது எவ்வளோ போடணும்னா இருபத்தஞ்சு கிராம் ஒரு இருபத்தஞ்சு இடிடிஏ. இது வந்து மேலே வந்து நான் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு சொல்கிறேங்க. இடிடிஏ மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர் வந்து ரெண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். அது கூட வந்து பத்தொம்போது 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 ஆல் நைன்டீன் வந்து ஒரு அஞ்சு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு இதை கலந்துட்டு நீங்கள் வந்து வீக்காக உள்ள பிளான்ட்டுக்கு சில சமயம் வந்து பயிர் சரியாக வளரல, நம்ம பார்த்தோம்னா சோகை வந்து நல்லா பச்சையாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா இதை கலந்துட்டு நீங்கள் மாதம் ஒரு தடவை கூட வந்து மாதம் ஒரு தடவையோ அல்லது மாதம் ரெண்டு தடவையோ நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். இது தேவைன்னா செஞ்சுக்கலாம். நமக்கு ரொம்ப பயிர் வீக்காக இருக்குது, நிலம் வந்து களித்தரையாக இருக்குது, போடக்கூடிய உரங்களெல்லாம் எடுக்கலை அப்படின்னா நம்ம எப்படி வந்து வீக்காக இருக்கிற பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம குளுக்கோஸ் ஏற்றுறோமோ அது மாதிரி இமீடியட்டாக வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறதுக்காக இந்த உரம் கொடுக்கலாம். இதை தவிர வந்து நீங்கள் உரத்தோட சேர்ந்து கொடுக்குறதுக்கு வந்து போராக்ஸ் மைக்ரோநியூட்ரியன் பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் ஒரு மரத்திற்கு, ஜிங்க் சல்பேட்டு இது வந்து இருபத்தஞ்சு கிராம் ஒரு மரத்திற்கு. இது வந்து நம்ம நீங்கள் ஏரியா யூரியா டிஏபி போடுறீங்களே அப்போ வந்து அது கூடயே சேர்ந்து வந்து கலந்து போட்டுக்கலாம். இது போடுறதுனால என்னென்னா போரான் சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னா அந்த பாக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். பாக்கு குறும்பையிலே உதிராமல் தடுக்கும். இன்னொன்று வந்து பாக்கு நல்லா கொட்டை வச்சுருக்குங்க. அதுக்கு வந்து போரான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி தென்னையில் வந்து போரான் நீங்கள் போடாட்டினா ஒல்லிக்காய் விழுகுதோ அதே மாதிரி தான் அந்த தென்னையோட ஃபேமிலி தான் இந்த பாக்கு ஃபேமிலி. அதனால வந்து போரான் சத்துக்கள் வந்து தென்னை மரத்துக்கும் இந்த பாக்கு மரத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஜிங்க்கும் முக்கியம். அதனால் எந்த நீங்கள் உரம் போட போடும்போது வந்து இந்த போராக்ஸும் ஜிங்க் சல்ஃபேட்டும் சேர்த்துக்கணும். இதை தவிர வந்து நிறையா உரங்கள் தேவையில்லாத காம்ப்ளெக்ஸை போடுங்க, அதை போடுங்க, இயற்கை உரங்களை போடுங்க, இப்படி போடுங்கம்பாங்க. அதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ணவே வேணாம். குறைவான செலவில் நம்ம அதிகமாக எடுக்கணும்னா பயிருக்கு தேவையான அளவு நம்ம நியூட்ரிஷன் கொடுத்தா போதும். அதை தவிர வந்து நீங்கள் ஏகப்பட்ட உரங்களை நீங்கள் கலந்து கலந்து என்ன தான் கொடுத்தாலும் பயிர் எடுத்துக்காது. அதனால் வந்து கீழே கொடுக்க வேண்டியது நான் சொன்னது என்பிகே, அது கூட மைக்ரோ நியூட்ரியன் கொடுத்துக்கணும். பயிர் ரொம்ப வீக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து போ நீங்கள் வந்து இடிடிஏ மைக்ரோ நியூட்ரியன் மிக்சரும் பத்தொம்போது பத்தொம்போதும் கொடுத்துக்கலாம். நம்ம போடக்கூடிய உரங்களை எடுக்கிறதுக்கு வந்து இந்த மைக்ரோரைஸா வந்து ரைசோமிக்கா அப்படின்ற பேரில் இருக்குது, அதை வந்து நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். அன்பான விவசாய நண்பர்களே, இந்த வழிமுறைகளை கையாண்டு பாக்கு மரத்தில் அதிக மகசூல் எடுக்கணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.